முந்தின பதிவின் நீட்சியாக போதைப்பொருள் சம்பந்தமாக இது நாலாவது வீடியோ. இதில் கள்ளச்சாராயத்தை பற்றி சொல்ல போகிறேன். ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க செய்தி வழியாக. 37 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தாங்கன்னு சொல்லி. அவங்களும் ஆரம்ப காலகட்டங்களில் மதுபான கடைகளில் வாங்கி சரக்கு குடித்து பழக்கப்பட்டு கடைசியில் விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி சீப்பாக ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி தேடி போய் அவங்க குடிச்சிட்டு கடைசியில் அதுக்கு கொடுத்த விலைங்கிறது அவங்க உயிர் போனது உயிராக இருந்தாலும் நடுத்தெருவில் நிற்கிறது இப்போ 37 குடும்பம். அரசாங்கம் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேலுக்கு அதில் இவ்வளோ துரிதமாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக ஏதாவது தற்காப்புக்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இந்த சம்பவம் நடக்காமல் தடுத்துருக்கலாம். அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லி எதுவும் பிரயோஜனம் கிடையாது. இது போல் சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம இதை ஒரு செய்தியாக கேட்டு கடக்காமல் பாடமாக எடுத்து திருந்தினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறதுக்காக தான் இந்த பதிவு.